அனைவருக்கும் வணக்கம். தமிழ்க் கவிஞர் பெருமன்றம் நடத்தும் மகாகவி பாரதியாரின் நூற்று நாற்பத்தி இரண்டாம் பிறந்தநாள் சிறப்பு கவியரங்கம், பாரதத்தின் எழுச்சி. வழங்குபவர் கு.மா.பா.திருநாவுக்கரசு. வணங்குகிறேன் பாரதியார் பிறந்த நாளில் வந்தே மாதரம் என்னும் முழக்கத்தோடு கனவு கண்டு ஆனந்த விடுதலைக்கே கவிதைகளை தீட்டியவன் அடிமை நாட்டில் உணர்வு மிகும் எழுச்சித்தீ பரவவிட்டு ஒற்றுமையை வளர்த்த கவி புகழ் மறந்து இனவாதம் மதவாதம் பேசி பேசி இற்றை நாள் ஆதாயம் தேடுகின்றார். அன்னதானம் பஞ்சமரின் பசியை தீர்க்கும், ஆலயங்கள் கட்டுவதோ பாவம் போக்கும் என்றெண்ணி கையேந்த விட்டிடாமல் இல்லாரை எழுத்தறியச் செய்வதொன்றே நன்மைகளை பன்மடங்காய் நல்கும் என்றார். நாட்டில் இன்று கல்வி விலை கட்டணங்கள் கண்ணீரில் உழல்கின்ற வறியவர்க்கோ கனவினிலும் கிட்டாமல் உயர்த்தி விட்டார். மீண்டும் இங்கு மாநிலத்தின் உரிமை மீட்க, மீண்டும் இங்கு மாநிலத்தின் உரிமை மீட்க மீசை வைத்த பாரதியார் தோன்ற வேண்டும். வேண்டுமென்று போராடி விடியல் கண்டும் வீணில் உண்டு கொழுப்போரை வீழ்த்த வேண்டும். சாண் வயிறு பசித்தொருவன் தனித்திருந்தால், சாண் வயிறு பசித்தொருவன் தனித்திருந்தால் ஜகத்தினையே அழித்திடுவோம் என்ற வாயால் பாண்டவர்க்கு துணை நின்ற கண்ணன் போல, பாண்டவர்க்கு துணை நின்ற கண்ணன் போல பாரதத்தின் எழுச்சிக்கு பாட வேண்டும். வணக்கம்.